சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் மகர திருவோணம். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பொன்னும் பொருளும் சேர இன்றைய நாள் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மகாவிஷ்ணுவின் இருபத்தி ஏழு நாமாவளிகளைத்தான் பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நமக்கு பொன்னோ பொருளோ ஐஸ்வர்யமோ வீடோ வாகனமோ குடும்பமோ எது சேர வேண்டும் என்றாலுமே அந்த பிரபஞ்சத்தின் அருள் கட்டாயம் தேவைப்படும். அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தை தனது இரு கரங்களால் காப்பாற்றிக் கொண்டும் இயற்றிக் கொண்டும் இருக்கின்ற மகாவிஷ்ணுவிற்கு அதிமுக்கியமான நாள்தான் இன்றைய நாள் மகர திருவோணம். இந்த மகர திருவோணத்தன்று பக்தியோடு மகாவிஷ்ணுவின் வழிபாட்டை செய்பவர்களுக்கு என்ன வரம் கேட்டாலும் அது இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக ஏதாவது ஒரு ரூபத்தில் கட்டாயம் கிடைத்துவிடும். இன்று காலையிலோ அல்லது மாலையிலோ வீட்டின் பூஜை அறையில் மகாவிஷ்ணுவின் படத்திற்கு விளக்கேற்றுங்கள். மகாவிஷ்ணுவின் படம் இல்லாத பட்சத்தில் பெருமாளின் படமோ கிருஷ்ணரின் படத்திற்கோ விளக்கேற்றுங்கள். அவருக்கு நிவேதனமாக ஏதாவது இனிப்பு பதார்த்தத்தை வையுங்கள். பெரிய பெரிய இனிப்பு வகைகள் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் பால் பாயசமாவது நிவேதனமாக வைத்து அவரிடம் பிரார்த்தனை செய்து இந்த இருபத்தி ஏழு நாமாவளிகளை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் ஜிஷ்ணவே நமஹ, ஓம் வஷட்காராய நமஹ, ஓம் தேவதேவாய நமஹ, ஓம் விருஷாகபயே நமஹ, ஓம் தாமோதராய நமஹ, ஓம் தீனபந்தவே நமஹ, ஓம் ஆதிதேவாய நமஹ, ஓம் அதிதே நமஹ, ஓம் சுதாய நமஹ, ஓம் புண்டரீகாய நமஹ, ஓம் பரானந்தாய நமஹ, ஓம் பரமாத்மனே நமஹ, ஓம் பராத்பராய நமஹ, ஓம் பரசுதாரிணே நமஹ, ஓம் விஸ்வாத்மனே நமஹ, ஓம் கிருஷ்ணாய நமஹ, ஓம் கலிமாலாபகாய நமஹ, ஓம் நராய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் ஹரயே நமஹ, ஓம் ஹராய நமஹ, ஓம் ஹரப்ரியாய நமஹ, ஓம் சுவாமினே நமஹ, ஓம் வைகுண்டாய நமஹ, ஓம் விஸ்வதோமுகாய நமஹ, ஓம் ரிஷிகேஷாய நமஹ. உங்கள் கைகளில் இருக்கும் குங்குமத்தையோ அல்லது புஷ்பத்தையோ அர்ச்சனையாக இந்த இருபத்தி ஏழு நாமாக்களை சொல்லி விஷ்ணு பகவானுக்கு அர்ச்சனையை முடித்து தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே கொடுங்கள். எந்த வரத்தை கேட்டாலும் இன்று அள்ளி தரக்கூடிய அற்புதமான இந்த மகர திருவோணத்தன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.